என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று தலைமைத்துவத்தின் பொறுப்பை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தலைமை ஏற்கவா? இந்திய கிறிஸ்துவ வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய திருநாள் இது. இந்தியர்களுக்கு இந்திய பண்பாட்டின்படி இயேசுவை அறிவிக்க இந்திய போதகர் ஒருவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாள் இது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்றாம் வருடம் பதினோரு குருமார்கள் ஒன்று கூடி அந்த உத்தம தொண்டரின் தலைமையில் தங்கள் கைகளை வைத்து அபிஷேகம் செய்தனர். உள்ளத்தில் பொங்கும் மகிழ்ச்சியை சுமந்து கொண்டு மாபெரும் தரிசனத்துடன் தான் செய்ய வேண்டிய பணியை மனதில் கொண்டு தலை நிமிர்ந்தார் ஆரோன் என்ற உபதேசியார். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கூடலூரில் இந்து குடும்பத்தில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் ஆறுமுகம், தகப்பனார் பெயர் சொக்கநாத பிள்ளை. சிறுவயதிலேயே இந்து முறைப்படி வளர்க்கப்பட்டாலும் கிறிஸ்துவின் நற்செய்தியானது மிஷினரிகளின் மூலம் அவர் கண்களை அகல திறந்தது. சவரிமுத்து என்ற உபதேசியாரே இவரின் ஆவிக்குரிய வாழ்வுக்கு அடித்தளமிட்டவர். இவர் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் கூடலூரிலிருந்து தரங்கம்பாடி நோக்கி பயணமானார். இப்பயணம் ஆரோனின் வாழ்க்கையில் தெய்வ திட்டத்தை செயல்படுத்த காரணமாகவும் உந்துதலாகவும் அமைந்தது. தரங்கையின் விடிவெள்ளியான சீகன் பால்குவின் அரவணைப்பு அங்கே கிடைக்கவே இவரின் ஆவிக்குரிய வாழ்வு அதிகமாக வளர்ந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினெட்டாம் ஆண்டு சீகன் பால்குவிடம் திருமுழுக்கு பெற்றார். இவரது பெற்றோர்கள் இவரை கிறிஸ்துவின் வழியினின்று திசை திருப்ப எவ்வளவோ முயன்றும் அது கூடாமற் போயிற்று. ஏனெனில் ஆரோன் அவர்களின் விசுவாசம் அசைக்க முடியாததாக உறுதியாக காணப்பட்டது. ஆவிக்குரிய வாழ்வில் உயர்ந்த இவர் உபதேசியராகவும் பின்னர் குருவாகவும் மிக சிறந்த பணிகளை செய்தார். தாம் குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட வருடத்தில் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது நபர்களையும் அடுத்த வருடத்தில் நானூற்றி இருபத்தி ஓரு நபர்களையும் கிறிஸ்துவின் மந்தைக்குள் கொண்டு வந்தார். நானூற்றி முப்பத்தி எட்டு ஊர்களுக்கு பொறுப்பேற்று பணி செய்த ஆரோன் தனது நாற்பத்தி ஏழாம் வயதில் தாம் கிறிஸ்துவுக்குள் உருவாக்கிய மக்களின் வளர்ச்சிகளை கண்டு மனம் மகிழ்ந்தவாறே தனது எஜமானாகிய கிறிஸ்துவின் மடியினில் சாய்ந்தார். அன்பரே, கிறிஸ்துவுக்குள் புதிய பொறுப்புகளை ஏற்று செயல்பட ஆயத்தம் செய்வோமா? எளியோருக்கு ஊழியம் செய்வதற்கான கூலியையோ நன்றியையோ நான் எதிர்பார்க்கவில்லை. அன்னாருக்கு ஊழியம் செய்ய வாய்ப்பு கிடைத்ததே என் ஊதியம். Welcome லோஹே கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, நீர் தரும் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு திறம்பட செயலாற்ற எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.